சொன்ன நாலாவது வார்த்தையை தியானிக்க போறோம். அந்த வார்த்தையானது மத்தேயு புத்தகம் இருபத்தேழு நாற்பத்தாறுல ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதுக்கு தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தம். நாங்க தூரமா நிக்கிறாக்களை தான் சத்தமா கூப்பிடுவோம். அதனால ஏசப்பாட்ட இருந்து தேவன் தூரமா நிற்கிறார். அது ஏனென்றா ஏசப்பா அந்த நேரத்துல எங்கள் எல்லாத்த பாவத்தையும் நாங்கள் எங்கள் ஒவ்வொருத்தர் தனிப்பட்ட பாவத்தை கொண்டு சும்மா கேட்கலையே பக்கத்துல நிற்கிற ஒவ்வொருத்தரையும் சாட்டுவோம். நாங்கள் அம்மாவை சாட்டுவோம், பிள்ளைகளை சாட்டுவோம், உன்னால் தான் எனக்கு இந்த கஷ்டம் அப்படின்னு. ஆனா ஏசப்பா அந்த நேரத்துல கூட எங்கள் ஒருத்தரையும் சபிக்காமல் கைவிடாமல் தேவனை தான் கூப்பிடுறார். அதாவது ஏசப்பா என்ன சொல்ல வாராருண்டா எங்களுக்கு தேவனை நோக்கி உங்களுக்கு எந்த ஒரு இட்டு இடைஞ்சல் வரைக்கும் நீங்க தேவனை நோக்கி கூப்பிட சொல்லி சொல்றார். அதுவும் அந்த ஜெபம் வந்து உண்மையான மனம் திரும்புதலா இருக்கணும். நாங்க பாவியா மட்டும் இருக்காம அந்த நேரத்துல அந்த பாவங்களை அறிக்கை எடுத்து ஏசப்பாட்ட மனம் திரும்பணும். அது அதுலயும் ஏசப்பா வந்து ஜெபத்தை தான் சொல்லுறார். அந்த ஜெபமும் பரலோகத்துல கேட்டு எங்களுக்கு அந்த ஜெபத்துக்கு பதில் வர்ற மாதிரி நாங்க அந்த ஜெபத்தை சொல்லணும். அதாவது நாங்க புரிஞ்சு கொள்ள வேண்டியது என்னண்டா, ஜெபம் பண்ணும்போது அந்த ஜெபத்துல வந்து அலப்பறை இருக்கக்கூடாது. தேவையில்லாத வார்த்தைகள் சொல்லாமல் அந்த பரலோகத்துல இருக்கிற பிதா எங்களுக்கு அந்த வார்த்தைக்கு பதில் தரும்படியாய் நாங்க ஜெபத்தை சொல்லணும். நாங்க மனுஷர்கிட்ட போய் சொல்லக்கூடாது. மனுஷர் வந்து நாசியில வந்து உயிர் உள்ளார்கள், அவைகள் வந்து எல்லா விதமாக கதைப்பினோம். அதனால நீங்க என்ன கஷ்டம் இருந்தாலும் ஏசப்பாவை நோக்கி பாருங்க. அவர் யார்கிட்டையும் சொல்ல மாட்டார். உங்களுக்கு எது சரியென்று அவருக்கு தோணுதோ அதுக்கு ஏற்ற பதில் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். ஆனா அது தாமதமா கிடைக்கலே நீங்கள் அதற்கு நன்றி சொல்லுங்க. கிடைக்காம போனா ஏசப்பா எனக்கு ஏன் நீங்க இது தரையிலேன்னு யோசிக்காதீங்க. ஏன்னா ஒரு அப்பாவுக்கு தெரியும் பிள்ளைக்கு எந்த நேரத்துல என்னோட என்னோட கொடுக்கணுமாண்டு. அதனால நீங்க வந்து ஏசப்பா தராட்டிக்கு அதுக்கும் சேர்த்து நன்றி சொல்லுங்க. நான் அப்படித்தான் சொல்றேன், எனக்கு கிடைக்காட்டிக்கு இது எனக்கு கிடைக்கல, ஆனா அது எனக்கு நல்லதா கிடைக்க போகுதுன்னு நான் நினைப்பேன். அதே மாதிரி நீங்க ஒவ்வொருத்தரும் உங்களுக்கு கிடைக்காததுக்கும் சேர்த்து நன்றி சொல்லுங்க. என்ன கஷ்டம் வந்தாலும் நீங்க ஏசப்பாவை நோக்கி ஜெபம் பண்ணுங்க. ஜெபம் மட்டும்தான் உங்களுக்கு விடுதலை தரும். வேறு ஒன்றுமே நீங்க சொந்த பந்தமோ இதையும் பார்க்காதீங்க. எல்லாத்துக்காயும் ஏசப்பா விடாதீங்க. ஏசப்பாக்காக நீங்க என்னத்தையும் விடலாம். அது உங்களுக்கு பலனுள்ளதா தரும் என்று சொல்றேன். ஆமென்.